கோவை சிங்காநல்லூரில் ஓலா எலக்ட்ரிக் வாகன புதிய விற்பனை மையம் துவக்கம். எலக்ட்ரிக் வாகன விற்பனையில் இந்தியாவின் முன்னணி நிறுவனமான ஓலா எலக்ட்ரிக் நிறுவனம் நாடு முழுவதும் 4000 கிளைகளுக்கு அதன் நெட்வொர்க்கை விரிவுபடுத்துவதாக அறிவித்துள்ளது. தற்போதுள்ள நெட்வொர்க்கில் இருந்து 4 மடங்கு வரை அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. சேவை வசதிகளுடன் இணைந்து 3200க்கும் மேற்பட்ட புதிய கிளைகளை அறிமுகப்படுத்தி இருப்பதன் மூலம் மின்சார வாகன நிறுவனம் பெரிய அளவிலான விரிவாக்கத்தை இயக்க திட்டமிட்டுள்ளது. இந்தியா முழுவதும் நகர் மற்றும் புறநகர் பகுதிகள் என அனைத்து இடங்களிலும் ஓலா எலக்ட்ரிக் நிறுவனம் தனது சேவையை துவக்கியுள்ளது. ஓலா எலக்ட்ரிக் நிறுவனத்தின் தலைவரும் நிர்வாக இயக்குநருமான பவிஷ் அகர்வால் கூறுகையில், வாடிக்கையாளர்களுக்கு உறுதி அளித்தது போல் தற்போது பெருநகரங்கள், நகரங்கள் மட்டுமின்றி தாலுகா வரையிலும் எங்கள் செயல்பாட்டை விரிவுபடுத்தியிருப்பதாகவும், இது இந்தியாவின் மின்சார வாகன பயணத்தில் இன்று ஒரு குறிப்பிடத்தக்க இலக்கை எட்டியுள்ளது என்றார். இதன் தொடர்ச்சியாக கோவை சிங்காநல்லூர் உட்பட பல்வேறு இடங்களில் ஓலா நிறுவனத்தின் புதிய விற்பனை மற்றும் சேவை மையங்கள் துவக்கப்பட்டன. ஓலா எலக்ட்ரிக் நிறுவனத்தின் புதிய வகை எலக்ட்ரிக் வாகனங்களுக்கு சிறப்பு தள்ளுபடியும் வழங்கப்படுகிறது. இதன் வருடாந்திர முதன்மை நிகழ்வான சங்கல்ப நிகழ்ச்சியில் ரோஸ்டர் எக்ஸ், ரோஸ்டர் மற்றும் ரோஸ்டர் ப்ரோ ஆகிய மாடல்களில் பல்வேறு திறன் கொண்ட பேட்டரிகள் உள்ளடக்கிய ப்ரோஸ்டர் மோட்டார் வாகனங்கள் தொடரை அறிமுகப்படுத்துவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.